எத்தியோப்பியா சாம்பல் இந்தியா வந்தது எப்படி? எத்தியோப்பியா எரிமலை சாம்பல் மேகம் செங்கடல் பகுதி வழியாக வந்து ஏமன், ஓமன் ஆகிய நாடுகளை கடந்து அரபிக்கடல் மேல் பயணித்து நேற்று முன்தினம் இரவு இந்திய வான் பகுதிக்குள் நுழைந்தது. குஜராத், ராஜஸ்தான், டெல்லி, பஞ்சாப், ஹரியானா, மராட்டிய மாநிலத்தின் மேற்கு பகுதிகளில் சென்றது. இந்த சாம்பல் இந்திய பகுதிக்குள் நூறு முதல் நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் சென்றது என இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மேலும் விஞ்ஞானிகள் இந்தியாவின் மேற்பரப்பில் சராசரியாக பதினான்கு கிலோமீட்டர் தூரத்தில் சாம்பல் மேகம் சென்றாலும் சில பகுதிகளில் விமானம் செல்லும் உயரமான இருபத்தி ஐந்தாயிரம் முதல் நாற்பத்தி ஐந்தாயிரம் அடி வரை சென்றது. வான்வழியே சென்றதால் இந்தியாவில் குறிப்பாக காற்று மாசு ஏற்கனவே அதிகமுள்ள டெல்லிக்கு பாதிப்பு எதுவும் இல்லை என்று கூறுகின்றனர். இந்த சாம்பல் மேகம் நேற்று இரவு ஏழு முப்பது மணிக்கு மேல் இந்திய எல்லையை கடந்து சீனாவை நோக்கி சென்றது. இந்த சாம்பல் மேகத்தால் ஆபத்து எதுவும் இல்லை என்றாலும் இந்திய விமானங்கள் நேற்று அதிகளவில் ரத்து செய்யப்பட்டன. டெல்லியிலிருந்து வெளிநாடுகள் மற்றும் உள்நாட்டிற்கு செல்ல வேண்டிய சில விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. அதோடு சில விமானங்களின் நேரங்கள் மாற்றியமைக்கப்பட்டன. முன்னதாக இந்திய வான்வெளியில் பறக்கும் விமானங்கள் சாம்பல் மேகத்தை கண்டதால் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து இந்திய விமான ஆணையம் அறிவுறுத்தல்களை வழங்கியிருந்தது. இந்த சாம்பல் மேகத்தால் அபாயம் எதுவும் இல்லை, நிலைமை கட்டுக்குள் இருப்பதாகவும் சில விமானங்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட்டதாகவும் மத்திய அரசு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த எத்தியோப்பியாவின் எரிமலை வெடிப்பிற்கு என்ன காரணம் என்று பார்க்கும்போது எத்தியோப்பியாவின் அபார் பகுதியில் உள்ள ஹெய்லி குபி எரிமலை கடந்த பனிரெண்டாயிரம் ஆண்டுகளாக அமைதியாக இருந்தது. ஆனால் இந்த பகுதி பூமி தட்டு பிரியும் பகுதி என்பதால் இங்கு நிலத்தடி மாற்றங்கள் தொடர்ந்து நடைபெற்று வந்தன. இந்த மாற்றங்களால் பூமியின் ஆழத்தில் உள்ள பகுதி மெதுவாக வெப்பமடைந்து பாறைகள் உருகி மாம் மாம்பெயர் அதாவது கல் உருவாக ஆரம்பித்தது. அதுவாது அதாவது பாம்பெயிர் என்பது வெப்பத்தால் உருகி திரவமாக மாறிய கல். இது வெறும் கல் மட்டுமில்லை, அதில் உருகிய கற்கள், உலோகம், வாயுக்கள், கனிமங்கள் எல்லாம் கலந்து இருக்கும். பல ஆண்டுகளாக இந்த மாம்பெயிர் எரிமலையின் அடிப்பகுதியில் சேர்ந்து கொண்டது. காலப்போக்கில் அது எரிமலையின் உள்ளே மிகுந்த அழுத்தத்தை உருவாக்கியது. இந்த அழுத்தம் அதிகரித்து எப்போது வேண்டுமானாலும் வெளியேறக்கூடிய நிலைக்கு வந்தது. இந்த நிலையில் அபார் பகுதியில் ஏற்பட்ட சிறிய நிலநடுக்கங்கள் காரணமாக எரிமலை வெடிப்பை தூண்டின. அதனால் எரிமலையின் மேல் பகுதி திடீரென திறந்து நீண்ட காலமாக காத்திருந்த மாம்பெயிர் சாம்பல் வெப்ப வாயுக்கள் பீறிட்டு வெளியேறின. அதனால் எழுந்த சாம்பல் தான் வானில் செல்கிறது. இவை கடைசியில் என்ன ஆகும் என்று பார்க்கும்போது இந்த சாம்பல் உயரமான காற்றில் மிதக்கும் சின்ன கல் துகள்கள் என்பதால் அது கரையாமல் காற்றில் நீண்ட நேரம் பயணிக்கிறது. இது இறுதியில் இரண்டு வழிகளில் முடிவடையும் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். முதலாவது, சாம்பல் மேகம் தற்போது மேல்மட்ட காற்றோட்டத்தில் பயணிக்கிறது. இந்த காற்று வேகமாக பாய்வதால் சில நாட்களில் சாம்பல் துகள்கள் சின்ன சின்ன துண்டுகளாக உடைந்து காற்றில் பரவி சிதறும். இரண்டாவது, சீனாவை தாண்டி செல்லும் இந்த சாம்பல் மேகம் கொரியா, ஜப்பான், பசிபிக் கடலை செல்லும். அங்கு அது மெல்ல காற்றில் கலந்து மறைந்துவிடும். சில துகள்கள் கடலுக்குள் சின்ன அளவில் இறங்கலாம் என்றும் கூறுகின்றனர்.